சுமந்திரன் கருத்தால் எப்படி சொன்னீங்க? எல்லா கடையுமே திறந்து இருக்கு பாருங்க.
இது சும்மா தனிப்பட்ட ரீதியாக சுமந்திரர் அவர் தனிப்பட்ட முடிவில் எடுத்து அவர் இப்படி கருத்தால் கொண்டாடுறதுக்கு எங்களுக்கு சரி வராது.
ஹர்த்தால்ன்ட்டு எல்லா கடைகளும் திறந்துருக்கு.
பஸ்தூரியார் வீதி முழு கடையுமே வாங்க, கடை எல்லாமே திறந்துருக்கு. தனி ஒருவரின் தன்னிச்சையான முடிவுக்கு யாழ்ப்பாண மக்களுடைய பதில் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்து வந்துருக்கீங்க.
வளமை வேறையே இயங்கி கொண்டிருக்கு.
போஸ்ட் ஆஃபீஸ் இப்படி இருக்கு. அது வந்து ஸ்டாண்டர்டில் பார்த்து கொண்டிருக்கோம். சில அதில் அண்ணா நம்முடைய கருத்தால யார் அறிவிக்க வேண்டும்.
வழமை போல நடக்குது. அப்போ இதில் கருத்தாலண்டு ஒன்றும் இல்லை. இயல்பான பஸ்ஸுகள் கடைகள் தந்திருக்கு, ஜனமெல்லாம் தெரியுது, சாமான் கட்டு பண்ணது எல்லாம் வேலை செய்கிறாங்க, கூலி தொழிலாளர்கள் எல்லாம் வேலை செய்கிறாங்க.
அதான் அதான். வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ நிற்க வேண்டாம் யாழ்ப்பாணத்தில் யாழ் நகர பகுதியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 18ஆம் தேதி திங்கட்கிழமை இலங்கை தமிழரசு கட்சியால் இன்றைய தினம் ஹர்த்தால்னு சொல்லி அறிவிக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சின்னு சொல்கிறாங்க விட குறித்த ஒரு தனிநபரால் தன்னிச்சையாக எடுக்கப்பட்ட முடிவு. இன்றைய தினம் யாழ்ப்பாண நகரம் எப்படி கண்டான் இந்த வீடியோ காட்டப்போறேன். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். இது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகம் கச்சேரி. இப்போ இங்கேருந்து தொடர்ந்து பார்ப்போம், எங்கேயாவது கடை அடைப்பா இல்லாட்டி ஹர்த்தாலாக நடக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா வளமை போலவே எல்லா இடமும் இயங்கிட்டு பாருங்க. எல்லா பஸ்ஸுகள் ஆட்டோ எல்லாமே வளமை போலவே இயங்கிட்டு இருக்கு. நாங்கள் இதில் இருந்து டவுன் போய் எல்லா இடம் போய் பார்ப்போம். கடை அடைப்பு அதாவது சுமந்திரன் ஹர்த்தால் எப்படி இருக்குது. பாருங்க, சிடிவி மற்ற பேன் எல்லாமே ஓடிக்கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் பஸ் ஸ்டாண்ட் சந்திக்கு வந்துட்டோம். இதில் பார்த்துக்கண்டா எல்லா கடையிலுமே திறந்துருக்கு. இப்போ நாங்கள் இதால் டெம்பிள் திரும்பி ஆஸ்பத்திரி வீட்டுக்குள்ளாக போய் யாழ்ப்பாணம் நகரத்தை பார்ப்போம். jaffna டவுன் எப்படி இருக்கு.
பார்த்தீங்கன்னா இயல்பு நிலையில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. வளமையான விட ரோட்டில் வந்து ரவிக்காகவே இருக்குது. வளம் மக்கள் வந்து இயல்பு நிலையான வாழ்க்கையிலேயே போயிட்டு இருக்கணும். அதாவது தனி ஒருவருடைய ஹர்த்தால், சுமந்திரன் ஹர்த்தால் வந்து எப்படி இருக்குன்னா பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டல் ரோட், அதாவது ஆஸ்பத்திரி வீதிக்கு போகிறோம். பாருங்க, இதில் வந்து எல்லா கடைகளும் திறந்தே இருக்குது. முளவை சந்தி, எல்லா கடையும் திறந்துருக்கு பாருங்க. சொல்லப்போனால் ஊர் மனைக்குள்ள கூட ஒரு கடையும் கூடி பூட்டு, எல்லா கடையுமே திறந்திருக்குது. ஊர் மனையில் உள்ள கடைகள் கூடி பூட்டை இல்லை. பாருங்க, உள்ள கடைகள் எல்லாத்தையுமே. இது வந்து போயிடுற நிலையத்துக்கு போகிற ரோட்டு. இங்கால இருக்க வந்து சிங்கள மகாவித்தியாலயம் இருந்த இடம். இப்போ வந்து ஆர்மி கேம்பா இருக்குது, ராணுவ கேம்பா இருக்குது. மேக்ஸ் சிட்டி பாருங்க, பிடிச்சி திறந்துருக்குது. அப்படியே எல்லா இதுவுமே திறந்துருக்குது. இங்கால சேலம் ஆர்ஆர் பிரியாணி கடை இதுவும் திறந்துருக்குது. இப்போ நாங்கள் வேம்படி சிக்னல் சந்தி இதுலையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே டொமினோஸ், பப்பாயாஸ், பர்கர் கிங் எல்லாமே திறந்துருக்குது. யாழ்ப்பாண நகரம் jaffna டவுன் வந்து வளமை போலவே எங்கிறது வந்து சிக்னல் நிற்கிறோம். அவங்க வந்து ஆஸ்பத்திரி ரோட் அப்படியே உள்ள டவுன் கடைகள் எல்லாமே கொண்டே காட்டுறேன். வளமை போல சிட்டி பஸ் எல்லாமே ஓடுது, வேன் எல்லாமே ஓடுது. மக்கள் வந்து வளமை போலவே இயல்பாக இயங்கிக்கணும்.
பாருங்க, ஆஸ்பத்திரி ரோட்டை பாருங்க, எவ்வளோ டிராஃபிக் வந்து பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இதுவுமே திறந்தான் இருக்குது. இலங்கை தமிழரசு கட்சியின் ஹர்த்தால், அதாவது இலங்கை தமிழரசு கட்சின்னு சொல்ல முடியாது, இலங்கை தமிழரசு கட்சியில் ஒரு பிரிவு அப்படின்னு சொல்ல முடியாது, தனி ஒருவர், அதாவது சுமந்திரன் அழைப்பு கொடுத்த ஹர்த்தால் எப்படி இருக்குன்னு நீங்கள் இப்போ யாழ்ப்பாண நகரத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பாருங்க, பார்த்தீங்கன்னா எங்கள் ஆஸ்பத்திரி இங்கே உள்ள எல்லா கடையுமே திறந்துருக்கு பாருங்க. jaffna டவுனுக்கு வந்து ஒரு கடை கூட பிடிக்கல, முழு கடையுமே திறந்துருக்கு பாருங்க. பாருங்க எவ்வளோ ரோடுன்னு சொல்லி. சுமந்திரனின் ஹர்த்தால், சுமந்திரன் ஹர்த்தால் எப்படி இருக்குன்னு நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. யாழ்ப்பாணம் வந்து வளமை நல்ல வடிவாக இயங்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா யாழ் நகரம் வந்து நல்ல வளமை போல இயங்கிட்டு பாருங்க. எல்லா பஸ்களுமே ஓடிக்கொண்டிருக்கு, வேன் எல்லாமே ஓடிக்கொண்டிருக்கு. யாழ்ப்பாண நகரம் வந்து வளமை போன்ற இயங்கிக்கொண்டிருக்கு. வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் அண்ணா.
என்ன மாதிரி யாழ்ப்பாணத்தில் ஹர்த்தால் எப்படி இருக்கு?
கத்தலங்க எனக்கு கத்தல் மாதிரி இல்லையே, என்ன எல்லாம் பலமாக போல வாகனங்கள் ஓடிக்கொண்டு தான் இருக்குது, கடைகள் திறந்தபடியாக பண்ணம் தான் இருக்குது, மக்கள் போக்குவரத்து பலமாக போல தான் இருக்குது. இது வந்து அவர் தான் தனிப்பட்ட ரீதியாக எடுத்த ஒரு முடிவை கர்த்தாலன்னு சொல்லி செய்தது இல்லாது மற்ற ஊடகங்களோ மற்ற இதுகளும் எல்லாம் சேர்ந்தெடுக்காத ஒரு முடிவு தானே இந்த கர்த்தால். அப்போ நாங்கள் இந்த கர்த்தாலை நாங்கள் அனுஷ்டிக்கிற மாதிரி இல்லை, நாங்கள் நல்லபடியாக தான் இருக்கிறோம், சந்தோஷமாக வாகனம் ஒரு எல்லாம் பலமாக போலயே நடக்குது. இதில் கர்த்தாலன்னு சொல்கிறதுல ஒன்றும் இல்லை. இது சும்மா மக்களை குழப்பி விட்டு கொண்டு இருக்கிற ஒரு சம்பவம் தான் நடக்க இல்லாது மற்றபடி எந்த ஒரு அசந்தாவங்களும் ஒன்றுமே இப்போ ஒன்றும் இல்லை.
சரி அண்ணா,
எல்லாம் படியும் நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம். இப்படி எங்களை வாழ விட்டா காணும். அதை விட்டுட்டு சும்மா ஒவ்வொருத்தர் தனித்தனிப்பட்ட முடிவுகள் எடுத்துக்கொண்டு வந்து கர்த்தாலன்ட்டும் மற்றது ஒவ்வொருத்தர் முடிவில் தனிப்பட்ட ரீதியாக எதுவும் செய்யக்கூடாது. எல்லாரும் சேர்ந்து செய்தால் அது ஒரு அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையானது. இது சும்மா தனிப்பட்ட ரீதியாக சுமந்திர அவர் தனிப்பட்ட முடிவில் எடுத்து அவர் இப்படி கர்த்தால் கொண்டாடுறதுக்கு எங்களுக்கு சரி வராது.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
ஓகே.
அதான் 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 கேட்டு வரணும். அது நீங்கள் எடுங்க, பஸ் வருது. ஓகே ஓகே. பார்த்தீங்களா பேமெண்ட்ஸ் நடபாதை, அது வந்து வளம் போல வேணும் இருக்கு. இப்போ வந்து நாங்கள் கஸ்தூரியார் வீதியோட போகிறோம். கஸ்தூரியார் வீதி எப்படி இருக்கு? கஸ்தூரியார் வீதியில் எல்லா கடையிலுமே அப்படியே திறந்துருக்கு. பாருங்க, உங்களுக்கு தெரியும். அப்படியே முழு இதையுமே, அதாவது நவீன சந்தை, அதாவது இது வந்து முனிசிபாலிட்டி பில்டிங், அதுக்குள்ள எல்லா கடையுமே திறந்துருக்கு. அது மாதிரி யாழ்ப்பாணத்தில் கஸ்தூரியார் வீதியில் எல்லா கடையுமே திறந்தபடி தான் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. கஸ்தூரியார் வீதி முழு கடையுமே வாங்க, நான் கடை எல்லாமே திறந்துருக்கு. சுமந்திரனுடைய ஹர்த்தால் எப்படி இருக்குன்னா நீங்க பார்த்து வந்துருக்கீங்க. அண்ணா, என்ன மாதிரி இருக்கு சுமந்திரனோட ஹர்த்தால்? அதான் அதான் ஓகே, இதான் அதான் அதான் அது சரி சரி இருக்கு. இப்போ நாங்கள் கஸ்தூரியார் ரோடு பார்த்துட்டோம். ஸ்டாண்ட் ரோட்டை கொண்டே காட்டுறோம் பாருங்க. ஸ்டாண்ட் ரோட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் ஸ்டாண்ட் ரோட்டில் பாருங்க, எல்லா கடையுமே திறந்து இருக்குது. லட்சுமி கோயிலில் நான் நினைக்கிறேன் துறக்கிற ஹிந்தியாக்கும் என்று கையில். வீடியோ கேட்பீங்களே, சின்ன கிளிப் பண்ண சும்மா சுமந்திரன் ஹர்த்தால் எப்படி கொண்டு சொன்னீங்க? சுமந்திரன் ஹர்த்தால் எப்படி கொண்டு சொன்னீங்க? சின்ன கிளிப் பண்ணாதீங்க. நாங்கள் ஸ்டாண்ட் ரோட்டில் பார்த்து கொண்டிருக்கோம். சில அதில் அண்ணா நம்முடைய ஹர்த்தால் யார் அறிவிக்க அந்த அளவுக்கு தான் இப்போ சுமந்திரன் ஹர்த்தால் இருக்குது.
ஸ்டான்லி ரோட்டும் அத்தனை கடைகள், அதாவது ஸ்டான்லி ரோட்டில் கூடுதலாக ஹார்ட்வேர் கடைகள் தான் கூட, எல்லா கடையுமே திறந்து இருக்கு பாருங்க. மோட்டர் பைக் பார்ட்ஸ் கடைகள், ஹார்ட்வேர் கடையெல்லாம் ஸ்டான்லி ரோட்டில் கூட அத்தனை கடையுமே திறந்துருக்கு. ஹீல்ஸ் பாருங்க, ஹீல்ஸ் அடி எவ்வளோ சிரமம் பாருங்க. இப்போ நாங்கள் மணிக்கூடு போகிறோம், அதாவது கிளாக் டவர் ரோட்டால் போகிறோம். இந்த இடம் அப்படின்னு பாருங்க. இதுல வந்து அத்தனை கடைகளுமே திறந்தே இருக்குது. அதாவது தனி ஒருவரின் தன்னிச்சையான முடிவுக்கு யாழ்ப்பாண மக்களுடைய பதில் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்து வந்திருக்கீங்க. இதான் இப்போ கடைசியாக வந்து ஒன் வே ஆக்கினது. இதால் போக முடியும், அங்கேருந்து வர முடியாது. இந்த இது நிலைமையை பாருங்க எப்படின்னு சொல்லி ஹர்த்தால் நிலைமை எப்படி இருக்காது. யாழ்ப்பாண டவுனுக்கு அத்தனை கடையும் திறந்துருக்கு பாருங்க. இது வந்து ஒன் வே இப்போ இதுவும் அண்ணா அடுத்த பக்கம் போகிறோம். பாருங்க, வளமை போலவே எல்லா பழக்கடைகளுமே இங்க இருக்கு பாருங்க. எல்லா பழக்கடைகளுமே இப்போ நாங்கள் சத்திர சந்தி சிக்னல் அதை கடக்கிறோம். இப்போ நாங்கள் கேகே ஸ்ரீதியில் இந்த இரண்டு பக்கமும் எப்படி பார்ப்போம். சரியா? இதில் இருந்து அப்படியே போஸ்ட் ஆஃபீஸ் வரையும் போயிட்டு அங்கே போய் காட்டுறோம் பாருங்க அப்படிங்கிறது. பாருங்க, உங்கள் எல்லா கருவாட்டு கடையிலுமே திறந்து கொண்டு இருக்குது. சுமந்திரன் ஹர்த்தால் அப்படி என்பது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லா கடையுமே திறந்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் பூட்டி இருக்கு. அது வந்து சுமந்திரனுக்காண்டி இல்லை. 17/8/2025 நள்ளிரவு முதல் வேலைநிறுத்தம் காரணமாக அஞ்சல் அலுவலக பணிகள் இடம்பெறாது. இவை வந்து வேண்ட கோரிக்கை, அதாவது அஞ்சலில் தீர்க்கப்படாத பிரச்சனைகளை தீர்க்க தொழிற்சங்க நடவடிக்கை. இது கூடி சுமந்திரனுக்கு ஆதரவு இல்லை. அந்த மாதிரி இவையில வந்து உள்ள ஸ்ட்ரைக் கொண்டு செய்யணும். அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் இன்றைக்கு இப்போ பூட்டிட்டு இருக்க பார்க்குறீங்க. பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பஸ் வேன் எல்லாமே ஓடிக்கொண்டிருக்கு. போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக பூட்டியிருக்கு. பாருங்க எவ்வளோ பேருன்னு சொல்லி. இந்த இடம் வந்து முத்தாசிர சந்தின்னு சொல்றாரு. இங்கே போனீங்கன்னா மானிப்பா வீதி. கேகே வீதியில் நாங்கள் வந்து சிவன் கோயில் வரையும் போய் பார்ப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கடையுமே திறந்த உடனே இருக்கு. அதில் ஒரு ஃபோட்டோ ஷூட் நடக்குது, பார்த்துருப்பீங்க. இது வந்து வண்ணார் பண்ணை சிவன் கோயில் பகுதி.
நேரம் பார்த்தீங்கன்னா 9:30. இங்கே உள்ள கடைகள் எல்லாமே இன்னும் துறக்கையில் திறந்து கொண்டு இருக்கணும். அதாவது சில கடையில் வந்து 10 மணிக்கு தான் திறக்கிறது. அப்போ இல்லை இதில் திறந்து கொண்டு இருக்கணும் பாருங்க. சாயந்தரம் உள்ள இதில் இந்த முட்டாசு தரமான சின்ன துண்டு பகுதி நாங்கள் பார்த்தீங்களா, இப்போ அதை பார்ப்போம். இதுல வந்து எல்லா கடையுமே திறந்துருக்கு. எல்ஜி எவான்ஸ் துறக்கையில் அதுக்கு நினைக்கிறேன் டைம் இருக்கும். அது கம்பெனிக்கலான சில 10 மணி ஆகும். கூடுதலாக எல்லா கடையுமே கூடுதலாக என்ன எல்லா கடையிலுமே திறந்துருக்கு. யாழ்ப்பாணத்தில் எல்லா கடையிலுமே திறந்துருக்கு. இப்போ நாங்கள் பழைய தபால் கொண்ட ஒரு வீதி, இது வந்து ஒன் வே, இதால் போகலாம், அதால் வர முடியாது. இதுக்குள்ளே உள்ள நிலைமையை பார்ப்போம். எல்லா கடையுமே திறந்து கொண்டிருக்கணும். வடமாநிலத்தில் ஒரு ஊடகவியலாளர் சொல்ல போகிற ஆள் வந்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கே போய் எல்லா கடையும் எடுத்து போட்டு கடையை திறக்க போட்டு விட்டார். சில பேர் பார்த்துருப்பீங்க. பாருங்க. சுமந்திரனின் ஹர்த்தாலால் வெறிச்சோடிய யாழ் நகரம். பாருங்க பிடிக்கும். அதில் எவ்வளோ மக்கள்னு சொல்லி இதில் அதிர்ஷ்டம் சொல்லி சுரண்டி பார்த்து வைக்கணும். பாருங்க யாழ்ப்பாணம் நகரம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் வந்து வடகிழக்கு ரீதியாக கர்த்தால் போட்டு தெரியும் தானே, இந்த நிலை சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
வளமை வாரியாக இயங்கி கொண்டு இருக்கு. சனம் கொஞ்சம் சற்று குறைவாக இருக்குது. எனக்கு எந்த மாற்றமும் இல்லை.
என்னத்துக்கு
முன்னறிவிப்பு இல்லை தானே கர்த்தாலண்டு. அதால் பத்திரிகைன்னு போகிற சனம் வளமையாக இயங்கி கொண்டு இருக்கு. பத்திரிகையில் போகிறோம் நம்ம கர்த்தால் என்ன நிர்வாகம் தான் போகிறதா மக்கள் தெரியும்.
இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது ஒரு தரப்பு ஒற்றுமை இல்லை, அதான் பிரச்சனை. ஒற்றுமை முக்கியம். எந்த மாற்ற கருத்தும் இல்லை.
பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் உள் சந்தை பகுதி பாருங்க அப்படின்னு சொல்லி வளமை போலவே எல்லா இடமுமே இயங்கி கொண்டிருக்கு. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்ன மாதிரி ஹர்த்தால் எப்படி இருக்கு யாழ்ப்பாணத்துல?
யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் கர்த்தால் மேலே தெரியல, கடையில எல்லாம் திறந்திருக்குது, பழமையாக திறந்த மாதிரி எல்லாம் நடக்குது. வேற என்னதை சொல்றது, இந்த கர்த்தாலாக இல்லையே,
வளமையான இயல்பு நிலை இருக்கு.
இயல்பு நிலையில இருக்கு, இப்போ பழமை போல நடக்குது. அப்போ இதில் கர்த்தாலண்டு ஒன்றும் இல்லை. இயல்பான பஸ்ஸுகள் கடைகள் தந்திருக்கு, ஜனமெல்லாம் தெரியுது, சாமான் கட்டு பண்ணது எல்லாம் வேலை செய்கிறாங்க, கூலி தொழிலாளர்கள் எல்லாம் வேலை செய்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
சரி, ஓகே, சரி, ஓகே. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துல ஹர்த்தால் எப்படி இருக்கு?
ஹர்த்தால் மாதிரி இல்லை. ஹர்த்தால்ன்ட்டு எல்லா கடைகளும் திறந்துருக்கு. எல்லா இதுவும் நல்ல பஸ் ஓடுது, சகல விஷயங்களும் நடந்துருக்கு.
என்னதுக்காண்டி மக்கள் ஆதரவு வந்து இன்றைக்கு இன்றைய ஹர்த்தாலுக்கு இல்லாம இருக்கு?
மக்கள் நல ஆதரவுக்கு சரியான முறையில் ஹர்த்தாலுக்கு அறிவிக்கல. ஹர்த்தால்னா உண்மையில எல்லாம் போட்டு எல்லாம் செய்ய வேண்டியது அறிவித்தல் இல்லை. மக்களோட ஆதரவுக்கு இல்லை தானே.